தீர்ப்பு சொல்லணும். இப்போ தனி மனித முயற்சி அப்படின்ட்டு 3 பேர் பேசியிருக்காங்க. எல்லா மனுஷனுக்கும் தனிப்பட்ட ஆற்றல் உண்டு. ஆனால் வாழ்க்கைங்கிறது அப்படி இல்லை. வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு இன்பமாக நினச்ச மாதிரியே நடக்குதா? ஒரு அட்டவணை போட்டு நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த அட்டவணைப்படி வாழ்க்கை வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வாழ்க்கையா? ஒரு வெற்றிக்காக ஒருவன் பாடுபடும் பொழுது அவனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிக்காக அவன் பயணம் போகும்போது அவனுக்கு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வரும் பொழுது ஒரு தனி மனிதனால் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. உதாரணத்துக்கு ஒருத்தன் மாடு கயிற்றுல கட்டி அப்படியே ஓட்டிட்டு போகிறேன். ஓட்டிட்டு போகிறப்ப அந்த மாடு அது பாட்டுக்கு போகிற பக்கம்லாம் இவனும் போகிறான். ஒரு இடத்துல போய் அந்த மாட்டை கட்டணும். இதுதான் ஒரு பயணம், ஒரு வெற்றி. அந்த மாட்டை மேய்ச்சலுக்கு கூட்டு போகிறான். நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கிறோங்க. ஒருத்தன் வந்து சொல்கிறான், டேய் இந்த மாடை நீ கட்டி அது உன் கையில் கயிறு இருக்கு, அதனால் நீ கொண்டு போகிறேன்னு ஒருத்தன் சொல்லிட்டு போகிறான். இன்னொருத்தன் என்ன சொல்கிறான்னா, மாடு தான் உன்னைய கட்டி போட்டு இழுத்துட்டு போகுதுங்கிறான். உடனே நான் தான் என் மாட்டை இழுத்துட்டு போகிறேன், மாடா என்னைய இழுத்துட்டு போகுது, இப்போ ஒரு நிமிஷம் பார். அவன் கையிலேருந்து கயிறை உருகி விட்டான், மாடு ஓட ஆரம்பிச்சிருச்சு. உடனே வேகமாக ஓடி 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 பிடிக்க போகிறான், அவனால் பிடிக்க முடியல. பக்கத்தில் இருக்கவன்லாம் ஐயோ மாடு ஓடுது பிடிச்சி கொடுங்க அப்படின்ட்டு ஒரு 20-30 பேர் ஓடி போய் அந்த மாட்டை பிடிச்சி கொண்டு வந்து அவன் கையில் கொடுக்குறான். ஒரு மனிதன் மாட்டை நடத்தி செல்வது ஒரு செயல்னு வச்சுக்கிறீங்க. அவன் பாட்டுக்கு அந்த பிரச்சனை இல்லாத வரைக்கும் அந்த மாட்டை கொண்டு போயிடுவான். ஆனால் அந்த மாடு தன்னை விட்டு போன பிறகு தன்னால் பிடிக்க முடியவில்லை என்று நினைத்தவுடன் ஒரு 30 பேர் சேர்ந்து உதவி செய்து அந்த மாட்டை பிடிச்சு அவன் கையில் கொடுக்குறான் பார்த்தீங்களா? இதுதான் வாழ்க்கையில் ஒரு மனிதன் அடையக்கூடிய வெற்றி. அந்த வெற்றி பயணத்தில் ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஒரு 10 பேருடைய உதவி தேவைப்படும். ஒரு நிறுவனமோ ஒரு வாழ்க்கையோ ஒரு காப்பியமோ ஒரு இலக்கிய படைப்போ வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு தனி மனித ஆற்றல் ஒரு எழுத்தை போல் அதற்கு காரணமாக இருக்கலாம். ஆனால் ஒரு எழுத்து மட்டும் இலக்கியமாக முடியாது. 5-6 எழுத்துக்கள் சேர்ந்தால்தான் அது வார்த்தையாகும். 5-10 வார்த்தைகள் சேர்ந்தால்தான் வாக்கியமாகும். பல வாக்கியங்கள் சேர்ந்துதான் ஒரு காப்பியமாகும். எனவே ஒரு எழுத்து என்பது முக்கியம்தான், அதுதான் தனி மனித முயற்சி. ஆனால் எழுத்து வார்த்தையாக வேண்டும், வார்த்தை வாக்கியமாக வேண்டும், வாக்கியம் கதையாக வேண்டும், கதை காப்பியமாக வேண்டும். அப்போதுதான் அது வெற்றி அடைய முடியும். ஒரு எழுத்தை காப்பியமாக்க பலருடைய உழைப்பு எப்படி தேவைப்படுகிறதோ அதுபோல தனி மனித ஆற்றலை விட ஒரு வெற்றியை பெரிதும் தீர்மானிப்பது கூட்டு முயற்சி தான் மனிதனின் வெற்றியை பெரிதும் தீர்மானிக்கிறது என்று தீர்ப்பு சொல்லி, உலக தொழிலாளர்களே கூட்டணியாக இருந்து ஒன்று சேர்ந்து உழைத்து இந்த உலகத்தை உற்சாகப்படுத்துவோம், உலகத்தை ஒளிமயமாக்குவோம் என்று சொல்லி உழைப்பாளர்கள் அனைவருக்கும் என் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.